நான் இந்து முஸ்லீமை பற்றி பேச மாட்டேன், அப்படி பேசினால் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் சொல்லிட்டு பேசிவிட்டு மறுநாள் ஒரு பேட்டி தராருங்க. வெளிப்படையாக தெரிந்த ஒரு விஷயம் நியூயார்க் டைம்ஸில் போடுறாங்க, why did Modi call India Muslim infiltrators. இவர் வந்து ஏன் முஸ்லீம்களை வந்து ஊடுருவல்காரர்கள் என்று சொல்லி சொல்கிறார் என்று சொல்லி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. Washington Post, Modi accused of hate speech towards Indian Muslims. இந்திய முஸ்லீம்களை இவர் வெறுப்பு பேச்சை பேசினார் என்று சொல்லி வாஷிங்டன் போஸ்ட் போட்டிருக்கிறார்கள். Al Jazeera, Modi accused of anti Muslim hate speech amid India election. இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது முஸ்லிம்கள் மீது வெறுப்பு அரசியலை modi பேசினார் என்று அல் ஜசீரா போட்டு. B B C, India opposition criticise Modi for hate speech. Modi வந்து ஒரு வெறுப்பு பேச்சை பேசுகிறார் என்று சொல்லி பிபிசி செய்தி வெளியிடு. அஸ்ஸலாமு அலைக்கும். செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே பல செய்திகளை நாம் அலசி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பாரத பிரதமர் modi அவர்கள் கங்கை நதிக்கரையில் இருந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்த ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கின்றது. அந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை பிரதமர் modi பேசுகின்றார். அதில் அவர் குறிப்பிடுகின்ற போது Hindu Muslim பற்றி பேசக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் முஸ்லீம்களை மையப்படுத்தி முஸ்லீம் வெறுப்பை பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சாரம் அமைந்திருக்கிறது என்று கேட்கின்ற போது எதுவும் குறிப்பு எதுவுமே இல்லாமல் அந்த பேட்டியை சந்திச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஜமக்காலம் வைத்து அந்த வடிகட்டன ஒரு பொய்ன்னு சொல்லுவாங்கள்ல, modi என்று சொன்னாலே அவர் பேசிய பொய்களுடைய தொகுப்புகள் புத்தகமாக கிடைக்கிது. modi சுட்ட வடை என்று சொல்லி அது ஒரு தொகுப்பாக போட்டிருக்கிறாங்க. என்னெல்லாம் வடை சுட்டார், என்னெல்லாம் இதுக்கு முன்னாடி கதை விட்டார், என்ன மாதிரியெல்லாம் பொய் சொல்லியிருக்கிறாரு, எவ்வளவு பொய்கள் சொல்லியிருக்கிறார் என்ற தொகுப்புகள் இன்றைக்கி அதுக்கான புத்தகங்கள் வடிவில் கூட கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இந்த ஜமக்காலத்தில் வடிகட்டன பொய்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பொய்யாக இந்த பொய்யை வந்து அந்த நெறியாளர்கிட்ட எந்த ஒரு குறிப்பும் இல்லாதனால அவங்க கேட்ட உடனே இந்த முஸ்லீம் வெறுப்புன்னு உடனே இந்த அமெரிக்காவில் வந்து ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்ட உடனே தண்ணி குடிச்சிட்டு அங்கே பதில் சொன்னார்ல, இங்கே இவங்க கேள்வி கேட்ட உடனே Hindu Muslim குறித்து நான் பேசுகிறேன்னா அது வெறுப்பை நான் விதைக்கிறேன்னா அந்த மாதிரியான தோணியில் அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, Hindu Muslim குறித்து நான் பேசி நான் அரசியல் செய்தேன் என்று சொன்னால் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் modi சொல்கிறார். கடந்த கால அவங்களுடைய செயல்பாடு என்ன, எப்படி வந்தவர், என்ன நிலை என்ற இதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு அந்த செய்தியாளர் கேள்வி கேட்ட உடனே இப்படியான ஒரு பதிலை சொல்கிறார். தேர்தலுடைய இந்த பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நேரத்தில் போன மாதம் ராஜஸ்தானில் அவர் பேசி ரொம்ப கடுமையான விமர்சனங்களை எல்லாம் சந்தித்தார். என்ன பேசினார் அதில்?
ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சாராரை மென்ஷன் பண்ணி பேசுகிறார். அது யாருன்றது அவருடைய முழு வீடியோ பார்க்கும்போது தெரியும். இது ஊடுருவல்காரர்கள்னு அவர் முஸ்லீமை சொல்லலை, அஸ்ஸாமில் உள்ளவங்களை அங்கே சட்டவிரோதமாக குடியேறினவங்களை தான் சொல்கிறாருன்னு சொல்லி சங்கிகள் சமூக வலைதளங்களில் முட்டு கொடுத்துன்னு இருந்தாங்க. முழு வீடியோ பார்த்தார்கள் என்று சொன்னால் ஊடுருவல்காரர்கள் என்று யாரை சொன்னார், அதிகமான குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்னு யாரை சொல்கிறாருன்றது அந்த வீடியோவுடைய முழு தொகுப்பை பார்க்கும்போது தெரியும். இன்னும் முப்பத்தி ஆறாவது நிமிடம் ஐம்பதாவது வினாடியில் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பிரயோகம் செய்யக்கூடிய அந்த வீடியோ இன்றைக்கும் சமூக வலைதளங்களில் இருக்கிறது.
पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये?
என்ன கருத்தை சொன்னார் என்று சொல்லி ஒட்டுமொத்த மக்களும் அன்றைக்கி விவாதிக்க ஆரம்பித்தார்கள். முஸ்லீம்களை குறிவைத்து அச்சமுறுத்தக்கூடிய அளவிற்கு வெகுஜனமாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பெரிய அளவுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஊடுருவல்காரர்கள் இருக்கிறார்கள், அதிகமான பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து அவர்களுக்கு கொடுக்க போகிறாங்க என்று சொல்லி முஸ்லீம்களை மையப்படுத்தி இந்துக்களுடைய பணத்தை எல்லாம் பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வார்த்தைகளை எல்லாம் எந்த அளவுக்குன்னா, Mangal Sutra, உங்களுடைய மாங்கல்யம், உங்களுடைய தாலிகள் இருக்கிறதுல அதில் இருக்கக்கூடியதை கூட பறித்து கொடுத்து விடுவார்கள் என்று அவங்களுடைய சென்டிமெண்ட்ல போய் கை வச்சார். இது Hindu Muslim என்று சொல்லி நான் பேச மாட்டேன், அப்படி பேசினா நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் சொல்லி சொல்றாரு. இந்த விஷயங்கள் விவாத பொருளானது. இதை வந்து உலக மீடியாக்கள்லாம் பேசிச்சு. நியூயார்க் டைம்ஸ் பேசிச்சு, பிபிசி பேசிச்சு, அல் ஜசீரா பேசிச்சு, வாஷிங்டன் போஸ்ட் பேசிச்சு, உலக மீடியாக்கள் வரைக்கும் தமிழகத்தில் உள்ள மீடியாக்கள் பேசிச்சு, தேசிய அளவில் உள்ள மீடியாக்கள் இதை விவாதம் செஞ்சாங்க. உலக அளவில் பேசப்பட்ட ஒரு விஷயம், வெளிப்படையாக தெரிந்த ஒரு விஷயம் நியூயார்க் டைம்ஸில் போடுறாங்க, why did Modi call India Muslim infiltrators? இவர் வந்து ஏன் முஸ்லீம்களை வந்து ஊடுருவல்காரர்கள் என்று சொல்லி சொல்கிறார் என்று சொல்லி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. Washington Post, Modi accused of hate speech towards Indian Muslims. இந்திய முஸ்லீம்களை இவர் வெறுப்பு பேச்சை பேசினார் என்று சொல்லி வாஷிங்டன் போஸ்ட் போட்டிருக்கிறார்கள். Al Jazeera, Modi accused of anti Muslim hate speech amid India election. இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது முஸ்லிம்கள் மீது வெறுப்பு அரசியலை modi பேசினார் என்று அல் ஜசீரா போட்டு. B B C, India opposition criticise Modi for hate speech. Modi வந்து ஒரு வெறுப்பு பேச்சை பேசுகிறார் என்று சொல்லி பிபிசி செய்தி வெளியிடு. இருக்கிறவெல்லாம் கூமுட்டையா, ஒருத்தருக்குமே அறிவு இருக்காதா? அதாவது ஒட்டுமொத்த உலகமும் ஒரு விஷயத்தை சொல்கிறது, modi வந்து வெறுப்பு பேச்சை பேசுகிறார், முஸ்லீம்களுக்கு எதிரான பேச்சை பேசுகிறார், முஸ்லீம்களை ஊடுருவல்காரர் என்று சொல்கிறார், முஸ்லீம்களை மையப்படுத்தித்தான் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி தமிழக மீடியாக்கள், தேசிய மீடியாக்கள், உலக மீடியாக்கள் வரைக்கும் சொல்லும்போது modi சொல்றாரு, நான் இந்து முஸ்லிம் குறித்து பேச மாட்டேன், அப்படி நான் பேசினேன் என்று சொன்னால் நான் ஒரு மலிவானவன், நான் வந்து இந்த பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவன் அவரே சொல்லிக்கிறார்.
இந்து முஸ்லிம் இஸ்லாமியர் பிரிவினையை ஏற்படுத்தினால் நான் பொது வாழ்வுக்கு தகுதியற்றவன் என பிரதமர் நரேந்திர modi தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானில் பிரச்சாரம் செய்த பிரதமர் நரேந்திர modi, காங்கிரஸ் உங்கள் சொத்துக்களை எடுத்து அதிக பிள்ளை பெற்றவர்களுக்கு கொடுத்துவிடும் என கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதுகுறித்த கேள்விக்கு தனியார் ஊடகத்திற்கு பேட்டியளித்த பிரதமர் நரேந்திர modi பதிலளித்துள்ளார். அதில் தான் இஸ்லாமியர்களை குறிப்பிட்டதாக கூறப்பட்டது அதிர்ச்சி அளித்ததாக தெரிவித்துள்ளார். இந்து குடும்பங்களில் கூட அதிக குழந்தைகளை பெற்றவர்கள் இருக்கிறார்கள் என குறிப்பிட்ட பிரதமர் modi, அவர்களால் குழந்தைகளுக்கு சரியான கல்வியை கொடுக்க முடியவில்லை என்றார். தனது பேச்சில் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என குறிப்பிட்டு எதுவும் சொல்லவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கும் பிரதமர் modi, உங்களால் பார்த்து கொள்ள முடியும் அளவிற்கு குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றே கூறினேன் என்றார். சிறு வயதிலிருந்து இஸ்லாமிய குடும்பத்தோடு வாழ்ந்து வந்திருப்பதாக கூறியிருக்கும் பிரதமர் modi, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தனது பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்திவிட்டதாக குற்றம் சாட்டினார். இந்து முஸ்லிம் பிரிவினையை ஒருபோதும் செய்ய மாட்டேன் என குறிப்பிட்டிருக்கும் பிரதமர் modi, அப்படி பிரிவினையை ஏற்படுத்தினால் தான் பொது வாழ்வுக்கு தகுதியற்றவன் என்றும் கூறியிருக்கிறார்.
मैं ये मानता हूं कि मेरे देश के लोग मुझे वोट देंगे। मैं जिस दिन हिंदू मुसलमान करूंगा ना, उस दिन मैं सार्वजनिक जीवन में रहने योग्य नहीं रहूंगा और मैं हिंदू मुसलमान नहीं करूंगा। ये मेरा संकल्प है। अगर मैं घर देता हूं, मैं सैचुरेशन की बात करता हूं, हंड्रेड परसेंट डिलीवरी।
ஒன்று அவரு மூளை குழம்பிட்டாரா இல்லை மக்கள் வந்து மூளை குழம்பினவங்கன்னு நினைக்கிறாரா, நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. தெளிவாக தெரியுது, முஸ்லீம்களை வந்து ஊடுருவல்காரர்னாரு, முஸ்லீம்களை அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறவங்கன்றாரு, முஸ்லீம்களுக்கு வந்து காங்கிரஸ் வந்து உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எல்லாம் பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்ற தெளிவான ஒரு விஷயத்தை பேசிட்டு இந்து முஸ்லீம் என்று நான் பேச மாட்டேன், அப்படி பேசினா நான் வந்து பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் என்று சொல்கிறாருன்னா என்ன நிலைமை? இவர் பேசிட்டார். பேசினதுக்கப்புறம் அன்றைய தினம்ல இருந்து அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விவாதமே அதுதான். என்ன இப்படி modi வந்து இப்படி வெறுப்பு பேச்சை பேசுகிறாரு, ஒரு நாட்டினுடைய பிரதமர் இதை பேசலாமா என்று சொல்லி தேர்தல் ஆணையம் வரைக்கும் அது புகார் அனுப்பப்படுகிறது. தேர்தல் ஆணையம் அந்த புகாரை எடுத்து பாஜகவுடைய கட்சி தலைவருக்கு சம்மன் அனுப்புகிறாங்க. என்னப்பா இப்படி பேசியிருக்கிறாங்க உங்கள் பேச்சாளர் என்று சொல்லி கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு நிலை அதில் ஏற்பட்டிருந்தது. பொதுவாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், இதுக்காக வந்து அன்றைக்கி விவாத காலத்துக்கு வந்தார்கள் இல்லை சங்கிகள். பொதுவாக எல்லா மீடியாக்களுக்கும் வருவாங்க, தேசிய ஊடகங்களுக்கு வருவாங்க, தமிழ் ஊடகங்களுக்கு வருவாங்க. வந்து அவங்க பேசுனது என்ன தெரியுமா? காங்கிரஸ் என்ன செய்யுது, காங்கிரஸ் செஞ்சது என்ன, ரெண்டாயிரத்தி ஆறிலே மன்மோகன் சிங் முஸ்லிம்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னாரே, ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே சொன்னாரே, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே சொன்னார். ஒரு வீடியோ தான், அந்த வீடியோவும் திரித்து வெளியிடப்பட்ட வீடியோ. சிறுபான்மை மக்களுக்கென்று பேசிய ஒரு வீடியோவை திரித்து வெளியிட்டு விட்டு அந்த வீடியோவை மென்ஷன் பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறில் பேசினார், பதினொன்றில் பேசினார், பன்னெண்டில் பேசினார். பல மீடியாக்களில் சங்கிகள் வந்து அதை வந்து அவர் modi சொன்னது சரிதான், அவங்க வந்து பிரித்து கொடுக்குறாங்க, இப்படி மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிறாங்க, காங்கிரஸ் தான் பிளவுபடுத்துகிறது, நேரு காலத்தில் இருந்து தான் இது நடக்கிறது என்று சொல்லி modi பேசின பேச்சுக்கு முட்டு கொடுக்கிறோம் என்ற பேரில் அவ்வளவு முட்டு கொடுக்கப்பட்டது. எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு இவரு இந்து முஸ்லீமை பற்றி நான் பேசவே மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால் மக்களை எவ்வளவு அந்த முட்டாள்கள் நினைக்கிறாங்க இவங்க. எல்லாரும் மாட்டு மூளை நினைச்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. மனிதர்களுக்கு பகுத்தறிவு இருக்குதா இல்லையா? இவர் யார், இவருடைய நிலை என்ன, எப்படிப்பட்ட இவருடைய கடந்த காலம் என்ன, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் மேலே இந்து முஸ்லீம் அந்த பிரச்சனையெல்லாம் பேசப்படலையா. அதுக்கப்புறம் தான் வந்து இவர் மேலே சாயத்தை பூசிட்டாங்களாம். அதற்கு முன்னாடி வரைக்கும் modi வந்து எல்லாரோடும் அரவணைச்சு இருந்தவராம். அவர் பேசும்போது அந்த பேட்டியில் சொல்கிறாரு, நான் வந்து முஸ்லீம்களுடைய பண்டிகைகளில் கலந்து கொள்வேன், ரம்ஜான் அப்போ வந்து முஸ்லீம்கள் தான் எங்களுக்கு பிரியாணி தருவாங்க, எங்கள் வீடுகளில் நாங்கள் சமைக்க மாட்டோம், நான் ஈது கொண்டாடினேன் அப்படியெல்லாம் சொல்கிறார். நான் பிரியாணி சாப்பிட முஸ்லீம்களுடைய வீடுகளில் சாப்பிட்டு வளர்ந்தேன் என்று சொல்லக்கூடிய இந்த modi, இவருடைய அந்த நிலை என்ன? குஜராத்தில் கோத்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு ரயில் எரிக்கப்படுது. இந்த ரயில் எரித்தது வந்து முஸ்லீம்கள் என்ற ஒரு வதந்தி பரவுது குஜராத்தில். அப்போ இவர் தான் முதல்வர். முதல்வராக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? யார் அதை தப்பு செய்திருந்தார்கள் என்று சொன்னால் தப்புக்குரியவர்களை தண்டிக்க வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, அவர்கள் சட்டத்தின் முன்னாடி தண்டிக்கப்படுவார்கள் என்று அது சொல்லியிருக்கணுமா இல்லையா? இவர் அப்படி செய்யலை. அங்கே ஒரு மத மோதல் ஏற்படுது, இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மத்தியில் ஒரு மத மோதல் ஏற்படுது. இவர் என்ன சொன்னார்னா, ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு அப்படின்றார். அவர் இந்து முஸ்லீம்களுடைய பிரிவினையை நான் ஏற்படுத்த மாட்டேன், இந்து முஸ்லீமை பற்றி நான் பேச மாட்டேன், இந்து முஸ்லீமை பற்றி நான் பேசினால் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் என்று modi சொல்கிறாரு. இவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த அந்த சம்பவத்தில் செஞ்ச செயல் என்ன? இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது? இவரை சந்தேகித்து இவர் மீது குற்றச்சாட்டு வைத்து இவர் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டது. அந்த அளவிற்கு இவர் வந்து அந்த முஸ்லீம்கள் மீது வெறுப்பு கொண்டவராக இருந்தார் என்பது ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர் சொல்றார், நான் இந்து முஸ்லீம் அந்த வெறுப்பை பற்றி பேசவே மாட்டேன், நான் வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், நான் எப்படி அதை பேச முடியும், நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவனாக மாறிடுவேன். ஆரம்பத்திலிருந்தே இவர் பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாத நிலையில்தான் இவருடைய கூற்று பிரகாரமே இருந்திருக்கிறார். குஜராத்தில் ஒரு பெரிய கலவரம் நடக்குது, முஸ்லீம்கள் மட்டும் பாதிக்கப்படுகிறார்கள், முஸ்லீம்கள் எல்லாம் முகாம்களில் தங்க வைக்கப்படுறாங்க, முகாம்களில் இருக்கிறாங்க, தங்களுடைய வீடுகளை இழந்து, தங்களுடைய சொத்து பத்துக்களை இழந்து, தங்களுடைய எல்லாவற்றையும் இழந்து அவங்க அடித்து விரட்டப்பட்டு வேறொரு பகுதிகளில் அரசுடைய முகாம்களில் இருக்கிறாங்க. சொந்த நாட்டு மக்கள் அகதி முகாம்களில் வைத்த வரலாறு குஜராத்துக்கு உண்டு. அப்போ குஜராத்துடைய முதல்வராக இருந்தவர் modi. அந்த முகாம்களை பற்றி modi சொல்லும்போது என்ன தெரியுமா சொன்னார்? அப்போ பேசும்போது, இந்த முகாம்கள் பிள்ளை பெறக்கூடிய தொழிற்சாலைகளாக இருக்குதுன்னு முஸ்லீம்களை கேவலப்படுத்தியவர். இந்து முஸ்லீமை பற்றி பேச மாட்டேன், இந்த வெறுப்பை விதைக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர் முஸ்லீம்கள் இவ்வளோ பெரிய காயப்பட்டிருக்கிறாங்களே, இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கிறாங்களே, இவ்வளோ பெரிய வேதனைப்பட்டிருக்கிறாங்களே, இவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்களே, இவ்வளோ பேர் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்களே, இவ்வளோ பெரிய பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் கேள்வி கேட்டால் இவ்வளோ பெரிய பாதிப்பை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு கேட்கும்போது, ரோட்டில் போகும்போது ஒரு நாய் அடிபட்டா அதை ஒரு நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்குவோமா என்று சொல்லி ஒரு ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய வலியை ஒரு நாய்க்கு ஒப்பிட்டு பேசியவர் இவர். இவர் சொல்றாரு, இந்து முஸ்லீமை பிரிவினையை நான் பேச மாட்டேன், இந்து முஸ்லீம் பிரிவினையை பேசினா நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் சொல்லி சொல்றார். அவருக்கு தகுதி இருக்குதா இல்லையான்றதை ஒட்டுமொத்த இந்தியர்களும் அறிஞ்சு என்ன நினைக்கிறார்னா, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் அறிவில்லாதவர்கள் மாதிரி நினைச்சு சொல்றாரான்னு தெரியல. எவ்வளவு வெளிப்படையாக ராஜஸ்தான்ல பேசினார், தெலுங்கானால பேசும்போது என்ன சொன்னாரு? என் உயிர் இருக்கிற வரைக்கும் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க விட மாட்டேன்னார்.
जब तक modi जिंदा है मैं संविधान का, जब तक modi जिंदा है मैं दलितों का आरक्षण, आदिवासियों का आरक्षण, ओबीसी का आरक्षण मुसलमानों को धर्म के आधार पर नहीं देने दूंगा, नहीं देने दूंगा, नहीं देने दूंगा।
இந்து முஸ்லீமை பேசலைன்னா இது என்ன? இது என் உயிர் இருக்கிற வரைக்கும் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு நான் விட மாட்டேன் என்று சொன்னால் இந்து முஸ்லீம் இல்லாமல் இது என்ன பேசுறீங்க? உங்களுடைய இடஒதுக்கீடை பறிச்சா உங்களுக்கு தரும்னு அமித்ஷா சொன்னாரு, தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினாரு, கர்நாடகாவில் அதை செய்யவும் செஞ்சாங்களே. லிங்காயத்து ஒக்காலிகா சமுதாயத்திற்கு இஸ்லாமியுடைய இடஒதுக்கீடை எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார்களே, என்ன இது? அப்போ முஸ்லீம்களை குறித்து இந்துக்களை குறித்து நான் பேச மாட்டேன், அது வந்து ஒரு வெறுப்பு அரசியலாக இருக்கும், இப்படி செய்வது என்பது நான் பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டு இவர் தெலுங்கானால பேசுறாரு, முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது என் உயிர் இருக்கிற வரைக்கும் நடக்காதுன்னு. அப்போ ஏன் அது முஸ்லீம்களுக்கு ஏன் தரக்கூடாது? முஸ்லீம்கள் வந்து பின்தங்கியவர்கள் இல்லையா? முஸ்லீம்களை பாதிக்கப்பட்டவர்கள் இல்லையா? முஸ்லீம்களை ஒடுக்கப்பட்டவர்கள் இல்லையா? நல்ல உயர்ந்த சமுதாயமாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ்ல ஐபிஎஸ்ல இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பதவிகள்லையும் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய உயர் வகுப்பினருக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கி அவங்களுக்கே வந்து இடஒதுக்கீடு தரலாம் என்று இருக்கின்ற போது முஸ்லீம்களை பிற்படுத்தப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? பிசியில் உள்ள முஸ்லீமுடைய நிலைமை என்ன? அதாவது முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தருவது என் உயிர் இருக்கின்ற வரை நடக்காது என்று சொன்னால் பிசியில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது, ஓபிசியில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு, இது என்ன நிலைமை? அப்போ முஸ்லீம்கள் என்று சொல்லி ஏன் பேசினார் அவர்? இந்து முஸ்லீம் என்று நான் அந்த வேறுபாடை பார்க்க மாட்டேன் என்று சொன்னால் ஏன் இந்த பேச்சு வருது? இந்த எலெக்ஷன்லங்க ஓட்டு ஜிகாதுன்னு பேசினாரு. ஓட்டு ஜிகாதுன்னு ஏன் பேசினாரு? ஜிகாதுன்ற இந்த வார்த்தையை ஓட்டோடு சேர்த்து பேசுறதுக்கு என்ன காரணம்?
आपको ये तय करना है कि भारत में वोट जिहाद चलेगा या ram राज्य चलेगा?
ஓட்டுக்கும் ஜிகாதுக்கு என்ன சம்பந்தம்? வாக்களிக்கிறதுல ஜிகாத் ஏன் வந்தது? அப்போ இந்து முஸ்லீம் பேச மாட்டேன் என்று சொன்னால் மக்களுக்கு மத்தியில் ஒரு வெறுப்பை விதைக்கக்கூடிய ஜிகாத் என்பது ஒரு வெறுப்புக்குரியது என்று சொல்லி இந்துக்கள் கிட்ட விதைச்சி, ஓட்டு ஜிகாத் என்று சொல்லி ஒன்றை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்து முஸ்லீம் வெறுப்பை விதைக்கிறக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார். அதாவது நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொல்லி ஒரு நிலையை சொல்லுவாங்க. நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், கணவன் மனைவி இருக்கோம், நமக்கு ஒரு பிள்ளை என்று சொல்லி குடும்ப கட்டுப்பாட்டை அரசு தீவிரமாக அந்த முன்னெடுத்த அந்த சூழ்நிலைகள்லாம். அப்போ வந்து குஜராத்தில் முதல்வராக இருந்தவர் இவர். இவர் என்ன தெரியுமா பேசினாரு? நம்ம அஞ்சு பேர், நமக்கு இருபத்தஞ்சு பேர். என்ன நம்ம அஞ்சு பேர்னா என்ன? அதாவது ஒரு ஆண் நாலு மனைவி. யார் இது? முஸ்லீம்களை சொல்கிறாராம். இருக்கிற எல்லா முஸ்லீமும் நிறைய பலதாரமணம் பண்ணிட்டாங்கன்னு பலதாரமணம் சம்பந்தமாகவும் பேசியிருக்கிறார். முஸ்லீம்கள் வந்து மற்ற அனைத்து சமூக மக்களை விட குறைவாகத்தான் பல திருமணங்கள் செய்கிறார்கள் என்ற புள்ளி விவரம் டேட்டா இருக்கு. அதுக்குள்ள நம்ம போல. பலதார மணங்கள் அனைத்து சமூக மக்களும் செய்கிறார்கள், இந்துக்கள் உட்பட. டேட்டா சொல்கிறது இந்துக்களை விட முஸ்லிம்கள் பலதார மணம் குறைவாக செய்கிறாங்க. ஆனால் இவர் பேசும்போது எப்படி பேசுறாருன்னா, நம்ம அஞ்சு பேர், நமக்கு இருபத்தஞ்சு பேர், ஒரு கணவன் நாலு மனைவி, அவங்களுக்கு மொத்தம் இருபத்தைந்து பிள்ளைகள் என்ற அடிப்படையில் இப்படி பேசக்கூடியவர் இவர் பேசுறாரு. நான் இந்து முஸ்லீம் வெறுப்பை பேச மாட்டேன். சிஏஏ சட்டத்தை எதுக்கு கொண்டு வந்தீங்க? சிஏஏ சட்டத்தை அமெரிக்கா நாடுகள் உட்பட பல நாடுகள் இதை கண்டிச்சாங்களே, என்ன சொல்லி கண்டிச்சாங்க? மதத்தின் பெயரால் இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, மத பாகுபாடு இந்த நாட்டிலே பார்க்கப்படக்கூடாது, இது வந்து மதசார்பற்ற நாடு. இந்திய தேசம் என்பது ஒரு கொள்கைக்கானவர்களுக்குரிய நாடு கிடையாது. இது பல மதங்கள், பல இனங்கள், பல மொழி பேசக்கூடிய மக்கள் உள்ள ஒரு நாடு. இங்கே மத சார்பு கிடையாது. மத சார்பற்ற இந்த தேசத்தில் அமெரிக்கா உட்பட பல நாடுகள் இதை கண்டிச்சாங்களே, நீங்கள் ஏன் சிஏஏல மதத்தை வைத்து அந்த சட்டத்தை ஏற்றுனீங்க? எத்தனையோ தடவை சிஏஏ சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தத்தில் மதத்தின் அடிப்படையிலே திருத்தம் செய்யப்பட்டது. இதைத்தான் பல நாடுகள் கண்டிச்சாங்க. அப்ப முஸ்லீம்ன்ற அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றாரு, கொஞ்சமாவது அந்த நாக்குசாதான். எவ்வளவு ஒரு மட்டமா இறங்கி பிரதமர் என்ற அந்த நிலையெல்லாம் மறந்து ஒரு நாட்டினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கிறன்றது கூட தெரியாம காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை பத்தி பேசும்போது என்ன சொன்னாரு? முஸ்லீம் லீக்குடைய அறிக்கை மாதிரி இருக்குன்னார். ஏன் முஸ்லீம் லீக்குடைய அறிக்கை மாதிரி எங்க இருந்தது காங்கிரஸ்? காங்கிரசுடைய அறிக்கைக்கும் முஸ்லீம் லீக்குக்கு என்ன சம்பந்தம் வந்துச்சு? அவங்க இந்த வாதத்தை வைத்ததற்கு அப்புறம் காங்கிரஸ் தரப்பு எங்களுடைய அறிக்கையில இந்து என்ற வார்த்தையோ முஸ்லீம் என்ற வார்த்தையோ கூட இல்லைன்ட்டாங்க. முஸ்லீம்களை பற்றி ஒரு வார்த்தை கூட எங்களுடைய அறிக்கையில் இடம்பெறவில்லை அப்படின்னும் போது இவர் என்ன சொல்றாருன்னா, முஸ்லீம் லீக் அறிக்கை மாதிரி இருக்கு, முஸ்லீம் லீக் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொன்னா எதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க?
அப்போ இந்து முஸ்லீம் இதுதான் அவருடைய தாரக மந்திரம். அரசியல் பேசே அதுதானே. rss உடைய பின்புலமாக இருந்து இயங்கக்கூடிய கட்சி பாஜக. rss உடைய சித்தாந்தம் என்ன? இந்துத்துவா. இந்துத்துவாவை எப்படி வளர்க்குறாங்க? எதை காட்டி இந்துத்துவா வளர்க்குறாங்க இவங்க? அடிப்படையான விஷயம் முஸ்லீம் விரோதம், முஸ்லீம் வெறுப்பு தான் இந்துத்துவா வளர்வதற்கான காரணம். அப்ப இந்துத்துவ அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இருந்து கொண்டு நான் இந்து முஸ்லீம் வெறுப்பை பேச மாட்டேன், இந்து முஸ்லீம் பற்றி பேசினால் நான் பொது வாழ்க்கைக்கு இருப்பதற்கு தகுதியற்றவன், லாய்க்கற்றவன் சொன்னால் ஒட்டுமொத்த பாஜகவும் தகுதியற்றது. அது நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுக்குள்ள நம்ம போக வேணாம். காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கினீங்க, எதுக்கு நீக்கினீங்க? என்ன காரணம்? காஷ்மீருக்கு மட்டும்தான் சிறப்பு அந்தஸ்து இருக்கா? India வில் வேற எந்த மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து இல்லையா? வடகிழக்கு மாநிலங்களில் சிறப்பு அந்தஸ்து இல்லையா? நம்ம இடம் வாங்குறதுனாக்கா காஷ்மீரில் போய் வாங்க முடியலன்னு சொன்னீங்களே, காஷ்மீரில் மட்டும்தான் வாங்க முடியாதா? மற்ற மாநிலங்களெல்லாம் வாங்க முடியுமா? எவ்வளவு சட்டங்கள் வந்து சிறப்பந்தஸ்தாக முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஏ, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று பி, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று சி நிறைய இருக்க சிறப்பந்தஸ்து. காஷ்மீரில் ஏன் நீக்கினீங்க? நீக்கி விட்டு சாதித்து விட்டோம்னு சொன்னீங்களே, காஷ்மீரில் இன்னைக்கு பாஜக போட்டி போட போயிருக்கிறீங்களா? அப்போ மக்களுக்கு மத்தியில் இந்த முஸ்லீம் வெறுப்பை மட்டுமே விதைச்சிட்டு இருந்துட்டு, அதுக்காக தான் சிஏஏ சட்டம், அதுக்காக தான் baber masjid, அதை வைத்து தான் Ramar கோயில், அதை வச்சு தான் முத்தலாக்குன்னு வரிசையாக இந்து முஸ்லீம் வெறுப்பை மட்டுமே பேசிட்டு இன்னைக்கு அந்த வெளிநாட்டில் உள்ள மக்கள்லாம் கதறான். ஒவ்வொரு வருஷத்துக்கும் கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு பில்லியன், மில்லியன் இல்லை, நூற்றி பன்னெண்டு பில்லியன் அந்நிய செலவாணி நாங்கள் ஈட்டி தரோன்னா இந்த மாதிரி நாடுகளில் வந்து நாங்கள் பொழைக்கிறதுனால தான் நாட்டுக்கு அவ்வளோ வருமானம் வருது. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்து முஸ்லீம் வெறுப்பை பேசி இங்கே இருக்கிறவங்கெல்லாம் எங்களை வேலையை விட்டு அனுப்பிட்டான்னு சொன்னால் எங்களுக்கு எங்கள் குடும்பமும் பாதிக்கும். இங்கே வந்தாலும் வேலை வெட்டி கிடையாது. ரெண்டு கோடி வேலை வாய்ப்பை வாங்கி தருவேன்னாரு வருஷத்துக்கு, பத்து வருஷத்துக்கு இருபது கோடி வேலை வாய்ப்புகளை தந்திருக்கணும். ஆனால் பெருமளவுக்கு இருந்த வேலைகளை எல்லாம் பறித்து மக்களை நடு ரோட்டில் நிற்க வச்சது தான் இவங்களுடைய ஆட்சியுடைய நிலவரம். வெளிநாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் அங்கே கதறிக்கிட்டு இருக்கிறாங்க, ஏன் இவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்க, ஏன் இவ்வளோ வெறுப்பை உமிழ்றீங்க, இந்து முஸ்லீம்னு சொல்லி ஏன் பிரிக்கிறீங்க, ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலையை நடத்துகிறீர்கள் என்று சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இவர் நான் இந்து முஸ்லீமை பற்றி பேசலை, இதை பேசிட்டு இந்த பேட்டியை கொடுத்துட்டு நான் இந்து முஸ்லீமை பற்றி பேச மாட்டேன், அப்படி பேசினால் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் சொல்லிட்டு பேசிவிட்டு மறுநாள் ஒரு பேட்டி தராருங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு அதாவது பொய் சொல்றோமேன்ற அந்த சின்ன ஒரு நெருடல் கூட இல்லாமல், ஒரு பொய் சொல்லும்போது கொஞ்சம் முகம் காட்டி தரணும்ல. ஆனால் இவருடைய அந்த நிலைமை எப்படின்னா பொய் தான்றது கூட தெரியாம அப்படி சரளமா ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு இடத்துல சொல்றாரு, இந்து முஸ்லீம் நான் பேச மாட்டேன், பேசினா பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன். நிறைய பேசியிருக்கிறார் கடந்த காலங்கள்லாம். அதுதான் பேசிட்டு மறுநாள் ஒரு பேட்டி தரும்போது காங்கிரஸுடைய அரசு பட்ஜெட் என்ன பண்ண போறாங்களாம், பதினைந்து சதவீதத்தை முஸ்லீம்களுக்கு ஒதுக்க போறாங்க. காங்கிரஸுக்கு வந்து அடுத்த கவர்மெண்ட் அமைக்கின்ற போது, அவர்கள் அரசுடைய அந்த பட்ஜெட்டை அமைக்கின்ற போது பதினைந்து சதவீதம் முஸ்லீம்களுக்கு ஒதுக்குவார்கள். இந்து முஸ்லீம் பேச மாட்டேன், இந்து முஸ்லீம் பேசினாக்கா நான் வந்து இந்த பொது வாழ்க்கைக்கு இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன், நான் முஸ்லீம்கள் வீடுகளில் தான் வளர்ந்தேன், முஸ்லீம்களோட தான் வாழ்ந்தேன், அவங்க பிரியாணி தருவாங்க, பிரியாணி சாப்பிடுவேன். இதை பேசுறதுக்கு அப்புறம் ப சிதம்பரம் கேட்குறாரு, ஊடகங்கள் சமநிலையை இழந்து விட்டார்கள். ஊடகங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாரு, கேட்டு அதை அப்படியே சொல்கிறதுன்றது ஒன்று, அவர் சொல்லக்கூடிய செய்தியில் உள்ள அந்த உண்மை இருக்கா? இது எவ்வளவு பெரிய ஒரு நாக்கூசாம எவ்வளவு பெரிய ஒரு பொய்ய ரொம்ப அசால்ட்டா இந்திய நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் இதற்கு முன்னால இருந்த அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்து மத வெறுப்பை ஊட்டி மதவெறி அரசியலை மட்டுமே முன்னெடுத்து கொண்டிருந்த பிரதமர் modi இதுவரைக்கும் நான் இந்து முஸ்லிம் என்று பேசியதில்லை, அப்படி பேசினால் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் என்று சொல்கின்ற அந்த வார்த்தையை அப்படியே கொஞ்சம் கூட நாக்குசாம விவாத களங்கள்ல தமிழக ஊடகங்களாக இருக்கட்டும், தேசிய ஊடகங்களாக இருக்கட்டும் பேசுகின்ற போது அதை பற்றி அவங்க பேசும்போது எதிர்கருத்து சொல்லக்கூடியவர்களை கூட மடக்கக்கூடிய அளவுக்கு ஊடக சகோதரர்கள் இருக்கிறாங்கன்னா அதைத்தான் ப சிதம்பரம் கேட்கிறார். சமநிலையை அவர்கள் இழந்து விட்டார்கள். ஒரு பக்கம் சாஞ்சிட்டீங்க, நியாயம் இல்லை, நீதி இல்லை, தர்மம் இல்லை, ஒரு பக்கமாக சாய்ந்து விட்டார்கள் என்பதை ப சிதம்பரம் அவங்க குறிப்பிடுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு சம்பவத்தையும் எடுத்து பாருங்களேன். அசாம் முதல்வர் ஹிமந்த் பிஸ்வா சர்மா இருக்கார்ல, அவரு இப்போ தேர்தல் பிரச்சாரத்தில் பேசும்போது சொல்றாரு, பாஜக மீண்டும் நானூறு சீட்டுகளுக்கு மேலே பெற்று வெற்றி பெற்று விட்டது என்று சொன்னால் காசியில உள்ள மதுராவில் உள்ள பள்ளி வாசல்களை இடித்து விட்டு கோயில்களை கட்டுவோம். பிரதமர் modi க்கு கொஞ்சமாவது ஒரு ஓரத்தில் ஒரு ஈரம் இருந்திருந்தா கூட இதையாவது கண்டிச்சிருப்பாருல்ல. எவ்வளவு ஒரு அருவருக்கத்தக்க, எவ்வளவு ஒரு நிலையில இந்த பேச்சு அமைஞ்சிருக்குது. ஒரு பள்ளிவாசலை நாங்கள் இடிச்சிட்டு திரும்ப அங்கே கோயிலை கட்டுவோம் என்று சொன்னார். ஏற்கனவே ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய உள்ளத்தை கீறி அவங்களுக்கு இன்னும் வரைக்கும் அந்த வலி தீர முடியாத அளவிற்கு நானூற்றி ஐம்பது ஆண்டு காலங்கள் இறைவனை வணங்கி கொண்டிருந்த ஒரு இறை இல்லம் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டு நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு எழுதப்பட்டு இன்னைக்கு இதோடு முடிஞ்சிருச்சுன்னு முஸ்லீம்கள் நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னும் வேதனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்களா இல்லையா? இவங்களுடைய இப்போ நிலைமை என்னன்னா, முதல்ல நானூறு இடங்கள் நாங்கள், அப்புறம் அது வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ஆச்சு, அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, India கூட்டணி வெற்றி பெற்றால் இவங்க என்ன செய்வாங்க, India கூட்டணி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. இவங்களுக்கு என்ன சொல்கிறோம் என்ன செய்கிறன்ற நிலையே தெரியாமல் மதவெறியுடைய உச்சிக்கு போகணும். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து அந்த baber masjid யை இடிக்கிறதுக்கு முன்னாடி அத்வானி ரத யாத்திரை நடத்தினார். அந்த ரத யாத்திரை வந்து பாஜகவுடைய ஓட்டு வங்கி பெரிய அளவுக்கு உயர்வதற்கு காரணமாக இருந்தது. இப்படி ஒரு மதவெறியை மக்களிடத்துல கொட்டணும் திணிக்கணுன்றதுனால தான் உயர் பொறுப்புல உள்ளவர்கள்லாம் இப்படி மதவெறியை பேச ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து India கூட்டணி ஆட்சி அமைச்சிரும், அப்படி அந்த ஆட்சி அமைத்து விட்டது என்று சொன்னால் உங்க தங்க தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தை கூட பறிச்சிருவாங்க, அதை பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்கன்ற மாதிரியான ஒரு இல்லாத ஒரு நிலையை.
ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை மக்களை ஒரு பீதியாக்கி, ஒரு மத வெறுப்பை ஊட்டி, மத வெறியை ஊட்டி, எதையாவது ஒரு மூலமாக நம்ம மீண்டும் வந்து ஆட்சிக்கு வரணும். ஏன்னா modi யை பொறுத்தவரையிலும் தொடர்ச்சியாக குஜராத்தில் முதல்வராக இருந்தார், தொடர்ச்சியான வெற்றி. அடுத்து பிரதமராக முன்மொழியப்பட்டு இரண்டு முறை வெற்றி பெற்றுட்டார். இப்போ மூன்றாவது முறை தோல்வி அடைஞ்சா அது அவங்க மண்டையில் ஏறி பெரிய ஒரு அளவுக்கு ஒரு சொலட்டு சொலட்டி அடிக்குது போல. அதனால் எதை பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. மம்தா அவங்க இப்போ தேர்தல் பிரச்சாரத்தில் பேசும்போது பத்தொம்போது லட்சம் இந்துக்கள் ஓட்டு செலுத்த முடியாத நிலையை இவங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த என்ஆர்சி சிஏஏ என்று சொல்லி கொண்டு வரக்கூடிய இந்த சட்டத்தின் அடிப்படையில் பத்தொம்போது லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு உடனே இன்னைக்கு அந்த ட்ரெண்டிங்கை மாற்றி கிட்டத்தட்ட பாகிஸ்தான்ல இருந்து வந்த ஒரு முந்நூறு பேருக்கு நாங்கள் சிஏஏ சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு குடியுரிமை வழங்குகிறோம். அதை வந்து ஒரு கட்சி நிகழ்வு இல்லாத மாதிரி அரசு நிர்வாகம் செய்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி எப்படியாவது எதையாவது செஞ்சு சிஏஏ மூலமாக நாங்கள் வந்து மக்களுக்கு குடியுரிமை வழங்கி கொண்டிருக்கிறோம், நாங்கள் வந்து அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோன்னு எதையாவது சொல்லி ஏதாவது ஒரு மத வெறுப்பையாவது மதத்தின் அடிப்படையில் இது வரைக்கும் பத்து வருஷத்தில் செஞ்ச சாதனை ஒன்று கூட கிடையாது, நாட்டுக்கு செஞ்ச நல்லது ஒன்றும் கிடையாது. எப்படியாவது இந்த மத வெறுப்புகளை ஊட்டி நம்ம அதன் மூலமாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று சொல்லி modi பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். India கூட்டணி வெற்றி பெற்றது என்று சொன்னால் நிச்சயமாக இவர்கள் செய்த இந்த தீங்குகளுக்கு நிச்சயமாக சட்டத்தின் முன்னாடி தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும். நிறைய ஊழலுடைய பட்டியல் இருக்குது. அடுத்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்று வண்டவாளம்லாம் தண்டவாளத்துக்கு வரப்போகுது. என்னென்னலாம் இருந்தது, தேர்தல் பத்திரத்தின் மூலமாக என்ன செஞ்சாங்க, எந்தெந்த கம்பெனிகளை மிரட்டினாங்க, எப்படி இவர்களுக்கு நன்கொடை வந்தது, என்னென்னலாம் ஊழல் நடந்தது, சிஏஜியுடைய ஊழல் அறிக்கை எல்லாம் அப்படியே கிளற போது அதுதான் இவங்களுக்கு பித்து பிட்டு எப்படியாவது ஜெயிச்சிடணுன்ட்டு கங்கணம் கட்டின்னு திரிகிறாங்க. இன்னும் நீங்கள் கவனிச்சிங்கன்னு சொன்னால் பிரலாக் பிரபாகர் இருக்கிறார்ல, இப்போ இந்தியாவுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுடைய கணவர், ஆரம்பத்தில் அவர் பாஜகவில் இருந்தவர், பாஜகவுடைய எல்லா நிலையும் அறிஞ்சவர். இன்றைக்கி அவருடைய மனைவி பாஜகவுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க. அவர் சொல்கிறாரு, அடுத்தடுத்த கட்டங்களை இப்போ நாலு கட்டத்திலே இப்படி அவங்க வந்து தலைக்கு ஏறி ஒரு மாதிரி நிலையில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன ஒரு எச்சரிக்கை விடுறாருன்னா, அடுத்தடுத்த கட்டங்கள் ரொம்ப ஒரு அச்சகரமாக இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவங்க ஏற்படுத்துறதுக்கு திட்டமிடுவாங்க, இது வந்து ஒரு பெரும் கலவரத்தை கூட அவங்க செய்வாங்கன்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அபாயகரமான ஒரு வார்த்தையை அவர் பதிவு செய்கிறார். இந்திய மக்கள் இவருடைய நிலையை உணர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த தேர்தல்களில் கூட நல்ல முறையில் வாக்களித்தார்கள் என்று சொன்னால் இந்திய நாடு என்பது ஒரு அமைதி தேசமாக, அமைதி பூங்காவாக மாறும். இந்த வன்முறையாளர்களுடைய கையில் இந்த India சிக்கிருச்சுன்னு சொன்னால் ஏற்கனவே நாடு நாசமாயிருச்சு. சோமாலியாவுடைய நிலைக்கு இந்திய நாட்டை கொண்டு போய் இந்த மதவெறியை மட்டுமே ஊட்டி நாட்டுடைய நலனில் அக்கறை செலுத்தாமல், நாட்டுடைய முன்னேற்றத்தில் அக்கறை செலுத்தாமல், சோமாலியா மாதிரி இலங்கையில் நடந்த மாதிரி அந்த பஞ்சம் வந்துருமோ என்று சொல்லி அச்சப்படக்கூடிய அளவிற்கு எந்த நிர்வாக திறமையும் இல்லாமல் வெறும் மதத்தை மட்டுமே வைத்து அரசியல் செய்யக்கூடிய modi க்கு Hindu Muslim வெறுப்பை விட்டால் வேறு ஒன்றுமே தெரியாது.
நிர்வாகம் பண்ண தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் தான் விளங்கி இந்த வரக்கூடிய இந்த தேர்தல்களிலே அவங்களுக்கு உரிய பாடம்னு புகட்டக்கூடிய அளவில் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இன்றைய செய்தியும் சிந்தனை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.